வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தவடி வேலனுக்கு அரோகரா. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பம் அது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பம் அது புரிவாயே. சிவஞான புண்டரிக மலர் மாதுடன் கலவி சிவபோக மண் பருக அறியாமல் செகமீதுழன்று மலவடிவாயிருந்து போது திகழ் மாதர்பின் செருமி அழிவேனோ. தவமா தவங்கள் பயில் அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட தமியேன் மலங்கள் இரு வினை நோயிடிந்தலர ததிநாளும் வந்ததென் முன் வர வேணும். உவகாரி அன்பர் பணி கலியாணி எந்த இட முறைநாய கங்காவூரி சிவகாமி. ஒளிராணையின் கரமிழ் மகிழ் மாதுளம் கனியை ஒரு நாள் பகிர்ந்தவோமை அருள் பாலா. அவமே பிறந்த என இரவாமல் அன்பர் புகும் அமுதாலயம் பதவி அருள்வோனே. அழகானகம் பொழியும் மயிலா குறிஞ்சி மகிழ் அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே. அடியேனை அஞ்சல் என வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சல் என வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. தவமாதவங்கள் பயில் அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட தமியேன் மலங்கள் இரு வினை நோயிடிந்தலர ததிநாளும் வந்ததென் முன் வர வேணும். அடியேனை அஞ்சல் என வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சல் என வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே.